இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில டெக்பா சூறாவளி ஏற்படுத்திய அழிவுகள் இன்னும் முழுமையாக வெளியுலகுக்கு தெரிய வரவில்லை. இதுவரை வெளிவந்த செய்திகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன என்றுதான் நாம் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக இன்னும் மீட்பு குழுக்கள் செல்ல முடியாத வகையில நிலைமை இருக்குது. சில மலையக கிராமங்கள் சிட்டிசன் படத்துல வருகின்ற அந்த அத்திப்பட்டி கிராமம் போல முழுமையாக மண் சரிவுகளுக்குள் மூழ்கடிக்கப்பட்டிருப்பதான அதிர்ச்சி செய்திகள் வருகின்றது. குறுகிய நேரத்துக்குள்ள பெரிய வெள்ள நீரோட்டம் மற்றும் மண் சரிவுகள் உருவாகி இருந்தது. கடந்த மண் நாட்கள்ல எட்டு பெரிய நிலச்சரிவுகள் நடந்திருக்கின்றன. வடக்கிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் வான் பாய்வதால வெள்ள நிலவரம் தொடர்கின்றது.
தற்போது ஸ்ரீலங்காவின் முற்படையினரினுடன் இந்திய வான்படையும் இந்திய தேசிய பேரிடர் மீட்பு படையும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறது. இந்தியா தனது சிற்றக மற்றும் எம்ஐ பதினேழு ரக உலங்கு வானூர்திகள் களத்தில் இறக்கியிருக்கிறது. அரசு தலைவர் அனுரவின் உத்தரவில் ஸ்ரீலங்காவும் தன்னிடமுள்ள இரண்டு அதிவிசேட பிரமுகர்களின் உலங்கு வானூர்திகளையும் அவற்றின் சொகுசு இருக்கைகளை கலட்டிவிட்டு அவற்றையும் களத்தில் இறக்க முடிவெடுத்து விட்டதனால இனி அனுர உட்பட அரசு தலைவர்களும் இந்த விஐபி டெலிகப்பரை பயன்படுத்த முடியாத நிலை வருகின்றது என்று சொல்லப்படுகிறது. கடும் வெள்ளம் காரணமாக அனுராதபுரம் திகியத்த கண்டிய பகு ஆகிய சிறைச்சாலையில் இருந்த சகல கைதிகளையும் தற்காலிக தடுப்பு மையங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயமும் இருக்கின்றது. ஆகவே இப்படி நாட்டினுடைய நிலை காணப்படுகிறது. நாட்டில் நிலவிய அதி தீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களில் இருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கு சுமார் முப்பத்தி ஓரு பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக இலங்கை அரசு சொல்லியிருக்கிறது. அத்துடன் டிக்வா புயல் நாட்டின் மூன்றில் ஒரு பகுதியை நாசமாக்கி இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு தகவல்களை தெரிவித்து இருக்கின்றது. இந்த நிலையில இலங்கை தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டியல்னா ஜார்ஜீவா இலங்கையின் மீட்சிக்கும் எழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உதவிகளை வழங்கி வரும் மீட்பு பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்களுடனும் தாம் உடன் நிற்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோஷா தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை ஐம்பதனாயிரம் அமெரிக்க டாலரை நன்கொடியாக வழங்கியுள்ளதாக மாலத்தீவின் வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் பல நாடுகள் கைகோர்த்திருப்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி anura kumara dissanayake தொலைபேசியில் நேற்று நாளில் உரையாடியிருந்தார். டிக்வா புயலினால் பாதிக்கப்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பரவலான பேரழிவுகளுக்கு தன்னுடைய இரங்கல்களை தெரிவித்திருந்தார். இந்த கடினமான காலகட்டத்தில் இந்திய மக்கள் இலங்கையுடன் ஒற்றுமையாக இருப்பதாகவும் ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் தொடர்ந்து உதவி வழங்குவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்ததை நாங்கள் அவதானிக்கின்றோம். இலங்கை மறுவாழ்வு சேவைகளை மீட்டெடுப்பது மற்றும் பாதிக்கப்பட்ட சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான பணிகளை ஆரம்பிக்கும் போது இந்தியா தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரண முயற்சிகளை ஆதரிக்கும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். மீட்பு குழுக்கள் மற்றும் அவசர கால நிவாரணப் பொருட்களை அனுப்புதல் உள்ளிட்ட இந்தியாவின் விரைவான செயற்பாட்டுக்கு ஜனாதிபதி அனுர ஆழ்ந்த நன்றியை தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவின் சரியான நேரத்தில் மற்றும் பயனுள்ள உதவிக்கு இலங்கை மக்களின் பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கின்றார். மகாசாகர் தொலைநோக்கு பார்வை மற்றும் பிராந்தியத்தினுடைய முதல் பதிலளிப்பவராக அதன் பங்கால் வழிநடத்தப்படும் இந்தியா வரும் நாட்களில் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று பிரதமர் மோடி சொல்லியிருக்கின்றார். நிலைமை சீரடையும் போது நெருங்கிய தொடர்பில் இருக்க இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையும் தாண்டி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வெள்ள அனர்த்த உணவு விநியோகம் தொடர்பாக அரசாங்க அதிபரினால பல அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கான சமைத்த உணவு கிராம அலுவலர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்கள் ஊடாக மட்டுமே வழங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. வேறு எவரும் சமைத்த உணவினை பாதுகாப்பு நிலையங்களில் தங்கி உள்ளவர்களுக்கு வழங்க முடியாது. பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக அரசாங்கத்தினால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் காரணமாக வேறு எவரும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியிருப்பவர்களுக்கு சமைத்த உணவு வழங்க அனுமதிக்கப்படவில்லை என்பதோடு இதனால தேவையற்ற சமைத்த உணவு விரயங்களை தவிர்த்து கொள்ள முடியும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலேயே திருகோணமலையில வீணாக உணவுகள் வீதியில ஒரு மருங்குல கொட்டப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் பரவலாக பகிரப்பட்டிருந்தது. உரியவர்களிடத்தில் அந்த உணவுப் பொதிகள் போய் சேரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருந்தது என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு நண்பர்கள், உறவினர்கள் வீடுகள் மற்றும் தங்களுடைய வீடுகளில் இருப்பவர்கள் தங்களுக்கு சமைத்த உணவு தேவையினை கிராம அலுவலர்களிடம் தெரிவிப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாட்டி உலருணவு நிவாரணத்தை இனிவரும் காலங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். உணவு அல்லாத பொருட்களை அரசு சார்பற்ற நிறுவனங்கள், சமூக மட்ட நிறுவனங்கள், மாவட்ட செயலகங்களுக்கு நேரடியாக வழங்குவதன் மூலம் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் பிரதேச செயலாளரின் கோரிக்கை மற்றும் தேவையின் அடிப்படையில் பங்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட முடியும் என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. சிறிய அளவில் அல்லது குறைந்த எண்ணிக்கையில உள்ள உணவு அல்லாத பொருட்கள் தாங்கள் நேரடியாக பாதுகாப்பு நிலையங்களில் உள்ளவர்களுக்கு ஏனைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கலாம். பாதுகாப்பு நிலையங்களில் உள்ளவர்களுக்கு வழங்கப்படுகிற உணவல்லாத பொருட்களின் பதிவுகள் கிராம அலுவலர்களினால் மேற்கொள்ளப்படும். பாதுகாப்பு நிலையங்களுக்கு வெளியில் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் உணவில்லாத பொருட்களின் விவரங்களை சம்பந்தப்பட்டவர்கள் கிராம அலுவலர்கள் பிரதேச செயலாளருக்கு தெரிவிப்பதன் மூலம் பிரதேச செயலக ரீதியாக பேணப்படும் பொருட் பதிவுகளுக்குள்ள உட்படுத்தப்படும். இந்த விவரங்கள்ல கிராம அலுவலர்கள்ட்ட அல்லாட்டி பிரதேச செயலாளர்கிட்ட பதிவுக்கு உட்படுத்தப்படாத போது பிரதேச மட்ட பதிவுகளுக்கு உட்படுத்தப்பட முடியாத நிலைமை ஏற்படும். ஆகவே இந்த நடைமுறைகளை அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சமூக மட்ட அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பின்பற்றுவதன் மூலம் உணவுப் பொருட்களின் வீண் விரயங்களை தவிர்த்துக் கொள்வதோடு பாதிக்கப்பட்ட அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் பொருட்களை தேவையின் அடிப்படையில் பங்கீடு செய்யப்படுவதோடு வழங்கப்பட்ட பொருட்களுக்கான பதிவுகள் உரிய முறையில் பேணப்படும் என்பதையும் அறிய தருவதோடு அனைவற்ற ஒத்துழைப்பை வழங்குமாறும் அரசாங்க அதிபரினால் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இது சார்ந்த இந்த பதிவினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே மக்கள் மத்தியில இந்த சரியான உதவிகள் சென்றடைய வேண்டும் என்பது எல்லோருடைய பெரிய கோரிக்கையாக இருக்கின்றது. மன்னார் பகுதியில் தங்களுக்கான உணவுகள், தங்களுக்கான அத்தியாவசிய தேவைகள், தங்களுக்கான உதவிகள் வந்து சேரவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை நேற்று நாளில் மக்கள் முன்வைத்திருந்ததையும் நாங்கள் செய்திகளின் வாயிலாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே எல்லோரும் சேர்ந்து ஒருங்கிணைப்போடு இந்த செயற்பாட்டை முன்னெடுத்தால் மக்களுக்கான உதவிகள் சென்றடையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை தான் இந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் மற்றும் ஒரு தீரநோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்போம். வணக்கம்.